அதுக்கு முன்னாடி நாளைய தினம் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் தோன்றி சாய்பாபா ஆலயம், சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல தனத்தை ஈர்க்கக்கூடிய தன ஆகார்ஷ்ண யாகம், lakshmikuberapooja ரெண்டுமே மாலை ஆறு மணிக்கு செய்ய போறோம். குருமார்களோட ஆசீர்வாதத்தோட வெகு விமர்சையா இந்த யாகமும் இந்த பூஜையும் நடக்க போகுது. தனத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த தன ஆகார்ஷ்ண யாகத்துல எல்லாருமே நேர்ல வந்து கலந்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, மிக முக்கியமான மூன்று பொருட்கள், பூஜை அறையில் வைக்க வேண்டிய மூன்று பொருட்கள், நம்ம இல்லத்திற்கு வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முத்து, லக்ஷ்மி தேவிக்கு உரித்தான முத்து, வெள்ளி காயின், லக்ஷ்மி தேவியினுடைய சிறிய விக்கிரகம். இது மூன்று பொருட்களும் நம்மளுடைய இல்லத்துல இருக்கணும். அதுவும் தீபாவளி அன்று இது நம்ம கைக்கு வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மூன்று பொருட்களுமே நம்மளோட பூஜையில வச்சு உங்க எல்லாருக்கும் கொடுக்கிறோம். எல்லாருமே நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்ல உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி பூஜையில நீங்களும் கலந்துக்கலாம்.